சட்டப்படி நடைபெற வேண்டிய ஆண்டு பொதுக்கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் அதை மீட்டெடுப்பதற்காக இப்போதைக்கு நிர்வாகிகள் நிறைய கஷ்டப்பட்டு மீட்டெடுத்தாங்க. அதில் த- நமது பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தலைவருடைய பங்களிப்பு எல்லாமே, கதிரேசனுடைய பங்களிப்பு, முரளி சாரோட பங்களிப்பு எல்லாமே இருக்கு. ஆனால் அதே தவறை மீண்டும் செய்து பொதுக்குழு கூட்டை கூட்ட கூட்டாமல் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னா அதை மீண்டும் மீட்டெடுப்பது மிகப்பெரிய கஷ்டமாயிடும். அதுக்காக உடனடியாக பொதுக்குழு கூட்டம் கூட்டி நம்மளுடைய சங்கத்தின் அஹ், சட்டப்பூர்வமான செயல்பாட்டை நாம் செ- செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கு- கு- குறிக்கோள். அதனால் இந்த கோரிக்கையும் உண்டு. இரண்டாவதாக, உங்களுக்கு ஆச்சரியமாகவே இருக்கும், சாதாரணமாக நம்ம இருக்க எலக்ட்ரல் லிஸ்ட்ல வந்து ஒரு ஃபேக் ஐடி இருக்கு, ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு கார்டு இருக்கு, சில பேர் விட்டு போச்சு அப்படின்னா நம்ம ஒத்துக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஆன்லைன்ல ஓட்டு பதிவு செய்யக்கூடிய மிகப்பெரிய கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். லயன்ஸ் கிளப், இன்டர்நேஷனல் கிளப்ஸ், எல்லா கிளப்புக்கும் பண்ணிட்டு இருக்கேன். எந்த மிகப்பெரிய கிளப்லையும் இல்லாத ஒரு பிரச்சனை நம்ம தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா போலி உறுப்பினர்கள் இருக்காங்க. எந்த கிளப்லையுமே நீங்க பார்க்க முடியாது போலி உறுப்பினர் இருக்கிறதா. அதுவும் சாதாரண இது வந்து சின்ன சின்ன கடை வச்சிருக்க, நாலு கடை வச்சிருக்க ஒரு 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 சங்கம் அல்ல, மிகப்பெரிய தயாரிப்பாளர் இருக்க சங்கத்துல வந்து போலி உறுப்பினர் இருக்காங்க. கண்டிப்பா இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எவிடன்ஸ் இருக்கானா? கண்டிப்பா இருக்கு. இல்ல அப்படின்னா என் மேல கேஸ் போடுங்க, நான் ஜெயிலுக்கு போகவும் தயார். இல்ல உறுப்பினர் தூக்கினாலும் தூக்க தயார். உறுப்பினர் இருக்காங்க. எப்படி கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல சென்சார் சர்டிபிகேட்ல வந்து உங்க பேர் தான் போறோம். இந்த செராஸ் இருக்கிற காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, சென்சார் சர்டிபிகேட் எடுத்து அந்த பேரை மட்டும் இன்னொரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஒட்டி வச்சு அதை செராஸ் எடுத்து அதை செராஸ் சப்மிட் பண்றாங்க. சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா அதை வெரிஃபை பண்றதுக்கு, வேலிடேட் பண்றதுக்கு அப்ப எந்த ப்ரொவிஷனும் இல்லை. அந்த ப்ரொவிஷனை வச்சு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வரைக்கும் உள்ள வந்துட்டாங்க. சரியான எண்ணிக்கை எனக்கு தெரியாது, ஆனால் நிச்சயமாக இருக்கிறார்கள், நிச்சயமாக இருக்கிறார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா நேரடி தயார் தமிழ் தயாரிப்ப தயாரிச்சவங்க மட்டும்தான் தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தில் உறுப்பினராக இருக்க முடியும். சில பேர் டப்பிங் பண்ணி அந்த டப்பிங்கை தமிழ்ல எடுத்து அதுக்கு ஒரு சென்சார் வாங்கி அதன் மூலமா உள்ள வந்தவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் களையணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான இரண்டு கோட்பாடுகள். இந்த இரண்டு கோட்பாடுகளுக்காக தான் இந்த கூட்டம் நாங்கள் கூட்டியிருக்கோம். ஆனா நேற்று பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல எங்க அலுவலக நிர்வாக அலுவலக எண்ணிலிருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, இந்த கூட்டத்துக்கு யாரும் போகாதீங்க, போனீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுத்து உங்க உறுப்பினர்ஷிப்பை கேன்சல் பண்ணுவோம்னு. எதுக்காக பயம்? ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆபீஸ்ல போற கூட்டத்தை ஒரு பத்து பேர் எக்ஸ்ட்ரா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபெசிலிட்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அரங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவங்களுடைய சங்கத்துக்கான அவங்களுடைய நடவடிக்கைகளை விவாதிக்க நூறு சதவீதம் சட்ட உரிமை உண்டு. இந்த சட்ட உரிமை இருக்கும்போது நீங்க போகாதீங்கன்னு ஒரு அலுவலகத்திலிருந்து அலுவலக எண்ணிலிருந்து பதிவு போடணும்னா மடியில மடியில பயம், மடியில கனம் இல்லாம வழியில இவங்க ஏன் பயப்படுறாங்க, ஏன் இவ்வளவு பதற்றம், போகாதீங்கன்னு கூப்பிட்டு போன் பண்ணி சொல்றாங்க போகாதீங்கன்னு. அப்படியும் மிகவும் அக்கறையுள்ள தயாரிப்பாளர் வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த என்ன சொல்றேன், இந்த கூட்டம் தான் நாளை நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்திற்கு ஒரு அச்சாரமாக இருக்கும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. அதை கூட்டி ஆக வேண்டும் என்று ஆணித்தரமாக உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டு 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 காப்பாத்து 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 காப்பாத்து.
பொதுக்குழுவை கூட்டு, பொதுக்குழுவை கூட்டு, பொதுக்குழுவை கூட்டு, தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்று, தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்று.